ரசிகர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நம்ம மருத்துவ குறிப்பில் ஒரு அருமையான மருத்துவம் தான், ரொம்ப சிம்பிளானது. அதாவது வெள்ளை வெங்காயம் தாங்க. இது பார்த்திங்கன்னா அதிகம் கிடைக்காது. கிடைச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கி வச்சுக்காங்க. இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு இந்த வெங்காயத்தை சாதத்தோடு கடிச்சிக்கிட்டு சாப்பிடுங்க. அப்படி இல்லையா நீங்கள் ஆம்லெட் மாதிரி போட்டு நீங்கள் சாப்பிடுங்க. ஆனால் இந்த வெள்ளை வெங்காயம் வீரியத்தன்மையை ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. ஆண்களுக்கு கண்டிப்பாக வயாகரா சக்தியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் இந்த வெள்ளை வெங்காயம். பேசிக்காக சின்ன வெங்காயத்தில் வீரிய சக்தி அதிகம் இருக்குதுன்னு சொல்லி நிறைய மருத்துவ குறிப்புகள் நம்ம சொல்லியிருக்கோம். அதுலேயும் சின்ன வெங்காயத்தை விட ஒரு மடங்கு அதிகமான வீரியத்தை ஆண்களுக்கு தரக்கூடியது தான் இந்த வெள்ளை வெங்காயம். அதனால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இந்த வெள்ளை வெங்காயத்தை சாப்பிட்றதுனால நம்மளுடைய மலச்சிக்கல் பிரச்சனை என்பது இருக்காதுங்க. ரத்த ஓட்டம் நம்ம உடல் முழுவதுமே சீராக இருக்கும். ஏன்னா அந்த வெள்ளை வெங்காயத்தில் அவ்வளவு மருத்துவத்தன்மை அடங்கியுள்ளது. சர்க்கரை வியாதி இருக்கீங்களா, இந்த வெள்ளை வெங்காயத்தை சாப்பிட சாப்பிட சர்க்கரை வியாதி என்பது முழுமையாக கட்டுக்குள் வந்துடும். ஆண்மைத்தன்மை என்பதையும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். மேலும் நம்மளுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெள்ளை வெங்காயத்துக்கு உள்ளது. இதில் கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய எலும்புகளை நல்லா வலுப்படுத்தக்கூடிய ஆற்றலும் இருக்குதுங்க. அதனால் பல மருத்துவத்தன்மை கொண்ட இந்த வெள்ளை வெங்காயத்தை அனைவருமே சாப்பிடுங்க. குறிப்பாக ஆண்கள் சாப்பிடும் பொழுது அற்புதமான பலனை கண்டிப்பாக நீங்கள் பெற முடியும்.